Seven P news digital மீடியாவின் ராஜா.
Seven P news நேயர்களுக்கு வணக்கம். ட்ரெண்டிங் செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். பிப்ரவரி நாலு உலகம் முழுவதும் புற்றுநோய் எதிர்ப்பு தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த வேளையில் செவன் பி நியூஸ் மீடியா புற்றுநோய் குறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த கடமைப்பட்டுள்ளது. கடந்த வாரங்களில் இரண்டு மரணங்கள் இந்தியர்களின் இதயங்களை பெரிதாக பாதித்தன. அதில் ஒன்று, ஏழு வயது சிறுவன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவர்களால் கைவிடப்பட்ட வேளையில் அவர்களுடைய பெற்றோர்கள் கடைசி நம்பிக்கையாக கங்கையில் நீராடினால் அந்த சிறுவனின் புற்றுநோய் குணப்படுத்தப்படும் என்ற கடைசி நம்பிக்கையில் கங்கைக்கு வருகை தருகிறார்கள். அந்த ஏழு வயது சிறுவன் நீரில் குளிப்பாட்ட முற்படுத்தப்படுகிறார். தொடர்ந்து அந்த சிறுவனை தண்ணீரில் மூழ்கடிக்கும் போது மூச்சு திணறி அந்த சிறுவன் தன்னுடைய உயிரை இழக்கிறார். அடுத்தபடியாக இசைஞானி இளையராஜா அவர்களின் மகள் பவதாரணி ஒரு சில மாதங்களாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு கடைசி நம்பிக்கையாக இலங்கையில் ஆயுர்வேத மருத்துவத்தில் குணப்படுத்த முடியும் என்று கேள்விப்பட்டு இலங்கையில் மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கும் போது அகால மரணமடைகிறார். இந்த இரண்டு சம்பவங்களும் தற்போதைய காலத்தில் பேசுபொருளாக மாறிவிட்டன. புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை பலரும் பேசத் தொடங்கிவிட்டார்கள். ஆனால் இந்தியர்களின் வாழ்வில் மிகப்பெரிய உணவு மாற்ற கலாச்சாரம் ஏற்படுத்ததான் காரணம் என்று சொல்கிறார்கள் சமூக ஆர்வலர்களும் மருத்துவர்களும். அவித்த உணவை உட்கொண்ட இந்தியர்கள் திடீரென பொரித்த உணவுக்கு மாறியதன் விளைவுதான் புற்றுநோயின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது என்று சொல்கிறார்கள் ஒரு தரப்பு மருத்துவர்கள். தற்போது வருடத்திற்கு பதினாலு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டு இருக்கின்ற வேளையில் ரெண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டுக்குள் ஒரு வருடத்திற்கு இருபது லட்சமாக உயர்கிறது அந்த அதிர்ச்சி எண்ணிக்கை. அப்படியானால் இந்த தருணத்தில் புற்றுநோயை முன்னதாக கண்டறிவதன் மூலமாக மட்டும்தான் அந்த புற்றுநோயை முழுமையாக குணப்படுத்த முடியும் என்று மருத்துவர்கள்.
புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நகரங்களில் பெரிதாக பேசப்பட்டாலும் கிராமங்களில் அது குறித்து பெரிய விழிப்புணர்வு இல்லை என்று சொல்கின்றனர் ஒரு தரப்பு மக்கள். கடந்த வருடம் கூட ஒரு கிராமத்தை சார்ந்த பெண்மணி வயிறு வலி என்று அங்குள்ள நாட்டு மருந்து கடையில் மருந்துகளை வாங்கி உட்கொண்டு அந்த நோயின் தன்மை அதிகமாகி அந்த பெண்மணி உயிரை இழக்கிறார். இப்படி புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வே இல்லாமல் தாமதமாக சிகிச்சையை பெற்று இழக்கக்கூடிய எண்ணிக்கை ஒருபுறம் உயர்ந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் இந்த புற்றுநோயை முன்னதாக கண்டறியக்கூடிய வாய்ப்பு என்பது மிக மிக குறைவு, அதாவது கணிப்பு என்பது மிக மிக குறைவு. வந்த பிறகுதான் அதை நாம் உணரக்கூடிய அந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் அன்றாட வாழ்வியலில் நாம் முன்பு குறிப்பிட்டது போன்று உணவு நடைமுறையில் ரசாயனம் என்ற அரக்கன் வெகுவாக இந்திய உணவகங்களில் பூர்ந்ததன் காரணமாகத்தான் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை அந்த ரசாயன உணவை உட்கொள்கிறார்கள். ஏன் காய்கறி பழங்களில் கூட ரசாயனம் சேர்க்கப்படுகிறது, பூச்சிக்கொல்லி மருந்துகள் தெளிக்கப்படுகின்றன. ஆகையால் நாம் வாங்குகின்ற காய்கறிகளை கழுவி உட்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றனர் மருத்துவர்கள். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் எண்ணெயில் பொரிக்கக்கூடிய உணவுகளை அதிகம் உட்கொண்டால் அது புற்றுநோயை ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளது என்று எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள். ஏனென்றால் அது ஒரு விதமான ரசாயனத்தை உருவாக்கி புற்றுநோய்க்கு ரெட் கார்பெட் விரித்து வரவேற்கிறது எண்ணெய் உணவுகள். மேலும் பிளாஸ்டிக் பொருள்களில் உணவு அருந்துவது, பிளாஸ்டிக் பைகளில் டீயை வாங்கி அருந்துவது, இது போன்ற அன்றாடம் நாம் செய்யக்கூடிய அந்த செயல்கள் புற்றுநோயை உருவாக்கின்றன. இந்த விழிப்புணர்வை பார்ப்பவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் குடும்பங்களுக்கும் நண்பர்களுக்கும் சொல்லி புற்றுநோய் இல்லாத உலகத்தை உருவாக்க வேண்டும் என்று செவன் பி நியூஸ் மீடியா உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறது. நன்றி, வணக்கம்.